அனைவருக்கும் வணக்கம். நம்ம மாநில மரமான பனை மரம் வந்து இந்த மாதத்தில் இந்த மாதத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் முதல் விதை இந்த விதை. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் இதை எடுக்கும்போதே வந்து இப்படி நல்லா திருகுனாலே வந்து பழம் பழுத்ததோட இதை வந்து நம்ம திருகுனாலே வந்து இந்த மாதிரி இது வந்துடுது. இதை கீழே போட்டுற வேண்டியதான். இதை வந்து நம்ம நார்மலாக இதை விரித்து பார்த்தோம்னா அதில் மூணு விதை இருக்கும். இந்த மூணு விதையை வந்து நம்மளுக்கு தேவையான இடத்துல நட்டோம்னா கண்டிப்பாக இன்றைக்கி நடக்கூடிய விதையானது அடுத்து ஒரு ஒரு ஆறு மாதத்துலேயோ ஒரு வருஷத்துலேயோ வந்து பார்க்கும்போது அது தழைஞ்சு நிற்கும். இதே மாதிரி இந்த விதையானது தழைஞ்சு வர்றதுக்கே வந்து ஒரு ஆறு மாதம் வந்து ஒரு வருஷம் ஆகுது. இது மரமாக வர்றதுக்கு வந்து பன்னிரெண்டு வருஷம் ஆகும். பன்னிரெண்டு வருஷத்தில் வந்து நம்மளுக்கு பலன் கொடுக்க ஆரம்பிக்குது. பலன் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா நூற்றி முப்பது வருஷத்துக்கு வந்து நம்மளுக்கு தடையில்லாத ஒரு பனைமரம் பனம் பழம் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இந்த வருஷத்தில் முதல் ப பழம் பனம் பழம் ஆகஸ்ட் மாதத்தில் சேகரித்த முதல் பனை வந்து இந்த குளத்துக்கரையில் வந்து நான் நடுறேன்.
ரெண்டு பேரும் போகிறாங்க, வேலைக்கு போயிட்டு பைக்கில் போகிறாங்க. வேலும் பையன் அவனும் இந்த என்னவா வீடியோவா நொங்கா
ஆ பனை மரம் பனை அது.
பணத்தை வைக்கிறீங்களாக்கா?
ம் ஆமாம் ஆமாம், ஆ ஏற்கனவே இந்த ஏரியாவில் வச்சுருக்கோம். இது நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்போது இந்த பனை விதையை வந்து விதைச்சாச்சு. கண்டிப்பாக அடுத்த வருஷம் வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக அது முளைச்சிருக்கும். இனி வர கா காலம், அதாவது ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்தில் வந்து நம்மளுக்கு பனை மரத்துக்கு கீழே வந்து கண்டிப்பாக பனம் பழம் கிடக்கும். அதாவது வெட்டாமல் நுங்கு வியாபாரிகள் வந்து வெட்டாமல் விட்ட ஒரு பனம் பழம் தான் நம்ம எடுத்து நடணும். இந்த பனம் பழம் எடுத்து நட்டாவே வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு பலன் தரும் ஒரு மரமாக வந்துடும். இந்த மரத்தை வந்து ஏழைகளின் மரம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கற்பக விருட்சகம் இந்த மரத்துக்கு பேர். ஏன்னா இது வந்து ஒரு அரிய வகையான மரம். நம்ம முன்னோர்கள் காலத்திலேருந்து நம்மளுக்கு கிடைக்கப்பட்ட ஒரு மரம். ஆனால் இன்றைக்கி அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய மரமாக இருக்குது. அதனால் தேனி மாவட்டத்தில் நிறைய மரங்களை நடணும். அடுத்து வர தலைமுறைக்கு இந்த மரத்தின் பயனை வந்து நம்ம தருவோங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு வருஷமும் இப்போ பனை மரம் நட்டுக்கிட்டே இருக்கு, பனை விதை நட்டுக்கிட்டே இருக்கோம். அடுத்து நம்ம தலைமுறைக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு நம் தலைமுறையை காக்கும் விதத்தில் பனை தொழிலாகவே நம்மளுக்கு வரும். தேனி மாவட்டத்தில் அதிகவாடியான ஒரு பனை மரம் வரணுங்கிறதுக்காண்டி தான் இந்த ஒரு பனை விதைகள் நட்டு கொண்டுள்ளது. அடுத்து தொடர்ந்து இந்த வேலை கண்டிப்பாக நடக்கும். நன்றி, வணக்கம்.